அந்தியூரில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பிரச்சாரம். ஈரோடு மாவட்டம் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்தியூர் தேர் வீதி பகுதியில் அதிமுக திருப்பூர் பாராளுமன்ற வேட்பாளர் அருணாச்சலத்தை ஆதரித்து அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசும்போது, அந்தியூர் என்பது அண்ணா திமுகவின் கோட்டை. அந்தியூருக்கு துணை மின் நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்டவை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. மீனவர்களுக்கு மீன்பிடி உரிமையை மீட்டுக் கொடுத்தது அதிமுக. ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கும்போது செங்கல் சூளைக்கு இலவசமாக மண் எடுத்து செல்ல அனுமதிக்கப்பட்டது. விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு இடங்களில் ஏரிகள் மற்றும் குளங்கள் தூர்வாரப்பட்டுள்ளது. பர்கூர் மலைப்பகுதியில் ரூபாய் ஐம்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் இருவழி சாலை அமைக்கப்பட்டது. அந்தியூர் மக்களின் நலன் கருதி பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. எடப்பாடியார் அவர்கள் நான்காண்டு காலம் தமிழகத்தில் சிறப்பான ஆட்சியை வழங்கினார். அதிமுகவின் சக்திகளை வெளிப்படுத்துவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து நமது வேட்பாளரை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். நீங்கள் பத்தொன்பதாம் தேதி அளிக்கின்ற வாக்கு என்பது ஒரு வரலாறு படைக்கும் அளவிற்கு நமது வேட்பாளர் வெற்றி வாகை சூடினார் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார். இப்பிரச்சாரத்தின் போது அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மோகன்குமார், அந்தியூர் பேரூராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மீனாட்சி சுந்தரம், குருராஜ் சரஸ்வதி, விஸ்வநாதன், ஹோட்டல் கிருஷ்ணன் ராஜா, சம்பத் பாலு மற்றும் தேமுதிக ஒன்றிய செயலாளர் சுதாகர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தூர்வாரப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற பருவூர் வரையிலும் இருக்கிற சாலை அங்கே கேரள மாநிலத்தை இங்க இருக்க கர்நாடக மாநிலத்திற்கு செல்வதற்கு ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயிலே நிதிகள் ஒதுக்கப்பட்டு இருவழி சாலைகளாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுடைய நலன் கருதி பல்வேறு திட்டங்கள் இங்கே படிப்படியாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க சக்தியாக இருக்கிற இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் மாண்பு எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்கள். இன்று நம்முடைய ஆட்சிக்கு வலிமை சேர்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க சக்திகளை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அன்பிற்கினிய அருமை சகோதரர் அருணாச்சலம் அவர்களை மாபெரும் வெற்றி ஈட்டித் தருவதன் மூலமாக நம்முடைய குரல் டெல்லியில் ஒலிக்கப்படும். உங்களுக்காக அருணாச்சலம் உழைப்பார், உங்களுக்காக பல்வேறு பணிகளை ஆற்றுவார். நாளை குறிப்பிடுவதற்கு காரணம், அருகாமையில் இருக்கிற பெருந்துறையை சார்ந்தவர், குறிப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர், அரசியல் அனுபவம் மிக்கவர். ஆக அருணாச்சலம் அவர்கள் இன்றைக்கு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் நாளை பத்தொன்பதாம் தேதியிலே இடுகின்ற வாக்கு என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற அளவிற்கு அருணாச்சலம் வெற்றி வாகை சூடினார் என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளிட்டிருக்கிற பகுதியாக அந்தியூர் இருக்கிறது. ஆகவே எல்லா சட்டமன்ற தொகுதியை காட்டிலும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதி தான் கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிறது. அனைத்து இந்திய